News 30, news 30. வணக்கம். காசிநாதபுரத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே காசிநாதபுரத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பால் விநாயகம் தலைமை தாங்கினார். புதுப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வேல்துறை, பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர் பார்வதி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் இந்திரா ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை ஜூலியட் மல்லிகாபாய் வரவேற்புரை வழங்கி 2024-2025 ஆண்டுக்கான அறிக்கையை வாசித்தார். ஆலங்குளம் வட்டார வள மைய மேற்பார்வையாளர் செல்வ மீனாட்சி வாழ்த்துரை வழங்கினார். உதவி தலைமை ஆசிரியர் லாரன்ஸ் ஞானத்துரை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இவ்விழாவில் நெட்டூர் வட்டார அரசு மருத்துவர் ஆறுமுகம், தொழிலதிபர் செந்தில் முருகன், தென்காசி மாவட்ட அரசு வழக்கறிஞர் சிவகுமார், காசிநாதபுரம் முன்னாள் சத்துணவு அமைப்பாளர் முத்துவேல், புதுப்பட்டி காசிநாதன் சிந்து, ஆலங்குளம் கேபிள் நெட்வொர்க் ஆனந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டி பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. விழா நிறைவில் உதவி ஆசிரியை சரஸ்வதி நன்றியுரைத்தார். இவ்விழாவுக்கான ஏற்பாடுகளை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை ஜூலியட் மல்லிகாபாய் தலைமையில் உதவி ஆசிரியை மேரி மதலேன் மற்றும் மரிய பெனிதா ஆகியோர் செய்திருந்தார்கள். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
என்ன சொல்ல வந்த?
தித்திமி திமி தாளந்து தான் தாழ்ந்து தட்டுங்கடி.
ஓஹோ.
நெத்தியிலே மெழுகு வந்து நெஞ்சு துடிக்குதடி.
அப்படியா?
வெத்தலையிலே பாக்கு வச்சு மாமனும் வந்தாண்டி.
அட.
நெத்தியில் ஒரு பொட்டை வச்சு நாளுக்கு ஒரு சாண்டி.
இத பாருடா.
மாமனும் வந்தாண்டி, ஓ சிறிய சொன்னாண்டி, ஓ தித்திமி திமி தித்திமி திமி தித்திமி திமி தித்திமி திமி.
ஆளான போது வந்து தித்தி மிதி மிதா. தாய்மாம சீருத்தா தித்தி மிதி மிதா.